Friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா 16 பேர்களையும் தரக்கூடிய லக்ஷ்மியின் பாதம். இப்போ பாதம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாலே நம்ம வந்து ஒரு இறைவனை வணங்கினாலும் சரி, முன்னோர்கள் பெரியவங்க யாராக இருந்தாலும், ஒரு குரு, அது ஞானி, அதே மாதிரி எல்லாரையும் நம்ம வந்து சித்தர்கள், இந்த மாதிரியான வழியில் நம்ம எல்லாரையும் நம்ம பார்த்த உடனே நமக்கு தோன்றது அவங்களுடைய பாதத்தை வந்து தொட்டு வணங்குறது அப்படின்றது நம்மளுடைய மரபுல ஒன்றா இருக்கு. அதே போல லக்ஷ்மி தேவியுடைய பாதம். இப்ப பணம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே நம்ம வந்து மனசுல வரக்கூடிய அதிதேவதை அப்படின்னு சொன்னா பார்த்தா மகாலட்சுமி தாயார் அப்படின்ட்டு நமக்கு புராணங்கள்ல கூறியிருக்கு. அதே போல அவங்களுடைய அருளை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா விசேஷ நாட்கள்ல வீடுகள்ல பூஜை அறையில ஹோமங்கள் செய்யறது ஒரு சிறப்பு. அதே மாதிரி இறைவனுக்கு உகந்த சாமான், அவங்களுடைய பொருட்கள், சாதனங்கள், இது எல்லாத்தையும் வச்சு வழிபடுறது, ஹோமம் பண்றது, இது எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா வந்து பண்றோம். இதையும் தாண்டி ஒருத்தவங்களுடைய இதயத்தை நம்ம வந்து கவரணும்னா அவங்களுடைய பாதம் தொட்டு வணங்குறது அப்படின்றது நம்மளுடைய மரபாக இருக்கு. அது என்னன்றதை பத்தின எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ மூலியமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த மாதிரி பாதங்கள் வைத்து வழிபடுறது அப்படின்றது நம்மளுடைய மரபுல ஒன்றா இருக்கு. அதையும் வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். வைணவ தலத்துல வந்து தலையில வைக்கக்கூடிய சடாரியுடைய மகிமை அப்படின்ற தலைப்புல நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதுக்கான லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி வழிபாடு பாதத்தை வச்சு வழிபடுறதுக்கே வந்து பாதுகா சகஸ்ரம் அப்படின்னு சொல்லிட்டு 70 ஸ்லோகங்கள் கொண்ட நூலுமே இருக்கு. அதுவுமே வந்து ஒரு சிறந்த பாடல்கள் அனைத்துமே வந்து ஸ்லோகங்கள் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் ஒரு சில பாடல்களை மட்டுமே எடுத்து நீங்கள் தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வந்தாலும் மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். அதே போல இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமியுடைய பாதத்துல 16 வகையான உருவங்கள் வந்து அதுல பொறிக்கப்பட்டிருக்கு. நம்ம முன்னோர்கள் செஞ்ச எந்த விஷயத்திலையும் ஒரு வந்து உட்கருத்து இருக்குன்றது நமக்கு தெரியும். இந்த ஸ்ரீ பாதத்துல பார்த்தோம்னா 16 சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான தாத்பரியம் என்ன, என்னென்ன பொருட்கள் அதுல வந்து சின்னமா பதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கான என்ன கருத்து எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம பார்க்கலாம். இப்போ அதுல வந்து பொறிக்கப்பட்டிருக்க 16 சின்னங்களும் அதோடைய பலன்களையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல எடுத்துக்க போறது இடது பாதம். இடது பாதத்துல வில் அம்பு அப்படின்னு வந்து ஒரு சின்னம் இருக்கு. இதை பார்த்தோன்னா இது வந்து லட்சியத்தை நோக்கி நம்மளுடைய பார்வையை வந்து செலுத்தணும் அப்படின்றதுக்கான அடையாளமாகவும், மீன் வந்து வளம் மற்றும் நலன் ஆகியவற்றிற்கான குறியீடாகவும், கும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எந்த இடத்துல வந்து கும்பம் வச்சிருப்போம், விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக அந்த கும்பம் நம்ம கையில எடுத்தோம்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் அதுல வந்து செலுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதே மாதிரி சந்திரன் ஒளி பொருந்திய தூய எண்ணங்களை நமக்கு கொடுக்கணுன்றதுக்காகவும், அப்புறம் திலகம் வந்து இருக்கு, அது வந்து வெற்றியை குறிப்பிடக்கூடியதாகவும், முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நிச்சயமா வந்து அது வெற்றி. முக்கோணம்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்ல நம்ம வந்து எங்க வந்து நம்மளுடைய எண்ணத்தை செலுத்துறோமோ அதுக்கான குறிக்கோளை வந்து செலுத்தக்கூடியது. அடுத்தது சக்கர ரேகை வந்து சர்வ மங்களத்தை குறிக்கக்கூடிய சின்னமாகவும், இப்போ வந்து எல்லாமே வந்து இடது பாதம் முடிஞ்சிருச்சு. இப்போ வலது பாதம் பார்த்தோன்னா அதில் ஸ்வஸ்திக், ஸ்வஸ்திக் அப்படின்னு ஒரே ஒரு சின்னம் மட்டும் நம்ம பூஜை அறையில நம்ம வீட்டில் வச்சிருந்தோம்னா அதுக்கான தாத்பரியம் என்னன்றது நமக்கு தெரியும். இப்போ இந்த பாதத்துல இத்தனை இருக்கும்பொழுது இதோட சேர்ந்து இந்த ஸ்வஸ்திக் சிம்பல் வந்து ஞானம் மற்றும் வளத்தை வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான ஆற்றலை கொடுக்கும். அதே மாதிரி சக்கரம் தீயவற்றை அழிக்கிறது அப்படின்றதுக்கும், சங்கு அப்படின்றது சக்தி மற்றும் வெற்றிக்காக வந்து பயன்படுத்தக்கூடிய சின்னம். அதே மாதிரி சூரியன் பார்த்தா சகல காரியங்களையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது. இப்ப இந்த பாதத்திலையும் வந்து கும்பம் இருக்கு, வலது பாதத்திலையும் விருப்பங்கள் நிறைவேற்றுவதற்கு, சமநிலைப்படுத்துறதுக்காக. அடுத்தது துவஜம் அப்படின்ற கொடி இருக்கு. இது சரியான பாதையை நமக்கு காட்டுறது, நமக்கு போற பாதை கரெக்டா, நம்ம செய்யற விஷயம் கரெக்டா அப்படின்றது. அதே மாதிரி வஜ்ராயுதம் வந்து இருக்கு. வஜ்ராயுதம் வந்து லட்சியத்தை தவறாது அதை நோக்கி வந்து பயணிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறது. அதே மாதிரி தாமரை, மகாலட்சுமிக்கு விருப்பமான மலர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே தாமரை செல்வத்தை வந்து இது குறிக்கிறதாகும். அப்புறம் திரிசூலம், இந்த திரிசூலத்துடைய தாத்பரியம் மட்டுமே ஒரு பெரிய வீடியோவாக போடலாம். ஏன்னா இந்த திரிசூலம் அப்படின்றது வந்து இந்த மும்மூர்த்திகளும் வந்து அதுல வந்து குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதுதான் இந்த லக்ஷ்மி பாதம். இப்போ நம்ம ஒரு ஒரு சிம்பிளை தனித்தனியாக நம்ம பயன்படுத்துறதோட இந்த மகாலட்சுமியுடைய பாதுகையாக வந்து நம்ம வீட்டில் வச்சு பூஜை அறையில பயன்படுத்தும் பொழுது அனைத்து விதமான வளங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.